எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இரும்பு சத்து எவ்வளோ முக்கியம் இல்லையா உடம்புல? இரும்பு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த மாதிரி நம்ம உடம்போட இரும்பு சத்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா உடம்பு எப்போவுமே இரும்பு மாதிரி தாங்க இருக்கும். இது இல்லாமல் தான் அனிமியா முதற்கொண்டு பல்வேறு விதமான நோய்கள் வருது இல்லையா? முக்கியமாக சின்ன குழந்தைகளை, அந்த அடோலசன்ட் ஸ்டேஜில் உள்ளவங்களை ரொம்ப இது பாதிக்குங்க. இப்போ உள்ள குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தளர்வாக இருக்காங்க, டயர்டாக இருக்காங்க, சோர்வாக இருக்காங்க இல்லையா? எப்போ பார்த்தாலும் அனிமிக்காக இருக்காங்க. டாக்டர் போய் பார்த்தாச்சுன்னா இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அயன் டானிக், அயன் டேப்லெட் இதெல்லாம் தருவாங்க. எந்த ஒரு விஷயமே இயற்கைக்கு மாறாக செயற்கையாக எடுக்கும்போது அது பல பிரச்சனைகளை தாங்க உண்டு பண்ணும். ஆனால் இரும்பு சத்து குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ கம்மியாக இருக்கும்போது நம்ம எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம அதை குறைய வச்சுட்டோம். அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த சப்ளிமெண்ட்டை தான் உதவும். ஆனால் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில உணவுகள் வந்து இரும்பு சத்தை அள்ளி வழங்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம சில நேரங்களில் வந்து அயன் டேப்லெட்டை எடுத்தாலோ இல்லைனா இரும்பு சத்துள்ள உணவுகளை நிறைய சாப்பிட்டாலோ எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்புறம் பிளட்டில் செக் பண்ணி பார்த்தா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். என்னடா நம்ம சப்ளிமெண்ட் எடுக்கிறோம், நம்ம உணவும் சாப்பிட்றோம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அதில், ஆனாலும் ரத்தத்தில் இரும்பு சேர மாட்டேங்குதே, என்னதான் பிரச்சனை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இரும்பு சத்து உடம்புல சேரணும் அப்படின்னா சில உணவுகளை இரும்பு சத்து உள்ள உணவுகளோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு இரும்பு வந்து உடம்புல அப்சர்வ் ஆகாது. அதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அயன் சப்ளிமெண்ட் எடுக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை இரும்பு சத்து உடம்புல கம்மியாக இருக்குது, நான் இரும்பு சத்து நிறைந்த உணவை சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து வகையான உணவுகளை பார்த்தீங்கன்னா சேர்த்து சாப்பிடாதீங்க. தனித்தனியாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கணக்கு வச்சுக்கலாம். ஒரு உணவு சாப்பிடும்போது உடம்புல போய் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அது வந்து டைஜஸ்ட் ஆகும். அப்போ எந்த உணவு நம்ம இன்ட்ராக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப்பில் சாப்பிட்லாம். அப்போது அப்படிப்பட்ட ஒரு ஐந்து வகையான உணவுகள் என்ன உணவுகள்? இரும்புச்சத்து மாத்திரை எடுக்கக்கூடியவங்களும் இரும்புச்சத்து உடம்புல வேணும்னு நினைக்கக்கூடியவங்களும் அந்த உணவு சாப்பிடும்போது இந்த ஐந்து உணவுகளையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. உங்களுக்கு அனிமியா பிரச்சனை இருக்கா? இரும்புச்சத்து கம்மியாக இருக்கா? எவ்வளவு இருக்குது? டெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், பாலாகட்டும், தயிராகட்டும், டீ காஃபி ஆகட்டும், சீஸ் ஆகட்டும், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியம் அதிகமாக இருக்குன்னு தெரியும் இல்லையா? இந்த கால்சியம் என்ன தெரியுமா பண்ணும்? அயன் வந்து உடம்புல அப்சர்வ் ஆகாத தடுக்கும். இதுதான் கால்சியத்தோட வேலை. கால்சியத்துக்கும் அயனுக்கும் என்ன சண்டைன்னு தெரில. இந்த கால்சியம் உடம்புல இருந்தாலே அது அயன் வந்து அப்சர்வ் ஆகாத அப்படி தடுத்துரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நீங்கள் அயன் டேப்லெட்டோ இல்லைனா இரும்புச்சத்துள்ள உணவோ சாப்பிடும்போது கூட பால் வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அந்த உணவில் உள்ள அயன் வந்து வேஸ்ட்டாக தான் போகும், உடம்போடி சேராது. அதனால தான் நான்வெஜ்ஜு நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் இல்லையா, அதில் இரும்புச்சத்து நிறைய இருக்கா? நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு டீயோ காஃபியோ பாலோ குடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த அயன் உடம்புல சேராமல் போகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கஃபைன். கஃபைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா காஃபி தாங்க. காஃபியில் உள்ள பொருள் தான் கஃபைன்னு சொல்கிறோம். இதுவும் இதே மாதிரி தாங்க, அந்த கால்சியத்தை மாதிரியே அயன் இரும்புச்சத்து உடம்புல சேர விடாமல் அப்சர்வ் ஆகிறத தடுத்து பிரச்சனையை உண்டு பண்ணுது. அதனால் நீங்கள் இரும்புச்சத்து குறைவானா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் காஃபியை அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை காஃபியை விட முடியாது, டெய்லி ஒரு கப்பாவது குடிக்கும்னு நினச்சிங்கன்னா தனியாக குடிங்க. இரும்புச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடும்போது அது கூட சேர்த்து காஃபியை குடிக்காதீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஹை ஃபைபர் டயட்டு, அதாவது நார்ச்சத்து அதிகமான உணவுகள், இந்த ஹோல் கிரைன் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, தானியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தினையரிசி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. சில பழங்களில் கூட இருக்குங்க நார்ச்சத்து அதிகமாக, காய்கறிகளில் இருக்குது. நார்ச்சத்துள்ள உணவு கூட நம்ம இரும்புச்சத்துள்ள உணவை சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வழக்கம் போல் அது அயன் அப்சர்வ் ஆகாத தடுக்குது. அதனால் நார்ச்சத்து ரொம்ப முக்கியம், அதுக்காக விட்றாதீங்க. புரோட்டீன் நார்ச்சத்து ரெண்டுமே ரொம்ப முக்கியம்தான், தனித்தனியாக சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா சோயா ப்ராடக்ட்டு, சோயா மில்க்லாம் இருக்கு இல்லையா, சோயா ப்ராடக்ட் ஏகப்பட்ட உண்டு. உங்களுக்கு பிடிச்ச சோயா ப்ராடக்டை கமெண்டில் போடுங்க. இந்த சோயா ப்ராடக்ட் சாப்பிட்டீங்கன்னா இரும்புச்சத்துள்ள உணவை சாப்பிடாதீங்க, அயன் டேப்லெட்டு சப்ளிமெண்ட் கூட சாப்பிட்றாதீங்க, ஏன்னா அயன் அப்சர்வ் ஆகாத இது தடுக்குது. கடைசி அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஆன்டாசிட் அண்ட் கால்சியம் சப்ளிமெண்ட். சில பேர் உடம்புல கால்சியம் கம்மியாக இருக்குது, முட்டு வலிலாம் வருதுன்னு சொல்லிட்டு கால்சியம் சப்ளிமெண்ட்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அவங்களும் சரி, இல்லைனா வயிறு ஒரு மாதிரி இருக்குது, உப்புசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வயிற்றுக்குள்ளே மாத்திரை அந்த பேண்டாப்ரசோல் அந்த மாதிரி இல்லையா ஆன்டாசிட் மாத்திரை இருக்குல்ல, அதுவும் சரி. இது நம்ம எடுக்கும்போது அயன் டேப்லெட்டும் சரி அயன் சத்துள்ள உணவுகளும் சரி சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது அயன் அப்சார்ப்ஷன் அது தடுக்குது. நான் சொன்ன இந்த ஐந்து வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இரும்பு சத்து அப்சர்வ் ஆக விடாமல், அப்சர்வ் ஆகலைன்னா என்ன ஆகும், உடம்போடய சேராது, அது வேஸ்ட்டாக தான் போகும் மலத்தின் வழியாக. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஐந்து வகையான உணவுகளை சாப்பிடும்போது நீங்கள் இரும்பு சத்துக்கு என்ன எடுக்கிறீங்களோ அதை எடுக்காதீங்க, தனியாக ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரி டாக்டர், அப்போ எது தான் இரும்பு சத்து நம்ம உடம்போடு சேருது ஹெல்ப் பண்ணுதுன்னு கேட்குறது புரியுது. Vitamin C. Vitamin C நம்ம இம்யூனிட்டிக்கு ரொம்ப முக்கியங்க. பெருசான ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்க இது. உடம்புல உள்ள நச்சுக்கள் கழிவுகள் எல்லாத்தையும் நீக்குது. கேன்சர் கூட வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வைட்டமின் சிக்கு இருக்குது. சளி தொந்தரவை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்போ இந்த வைட்டமின் சி வந்து நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுதுன்னா உடம்புல அயன் அப்சார்ப்ஷனை அது ஊக்குவிக்குது. அதனால தான் எப்போவுமே நீங்கள் இரும்பு சத்துள்ள உணவை சாப்பிடும்போது கூடவே வைட்டமின் சி உள்ள அந்த ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ இல்லை உணவுகளோ சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ஈஸியாக அஞ்சு அப்சர்வ் ஆகணும்னா பத்து அப்சர்வ் ஆகும். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இல்லையா? அதனால தான் இரும்பு சத்துள்ள சப்ளிமெண்ட்டோ உணவுகளோ சாப்பிடும்போது வைட்டமின் சி நிறைந்த உணவுகள் நீங்கள் கூட சாப்பிடும்போது ஈஸியாக அயன் வந்து பாடியோடி சேர்ந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இரும்பு சத்துள்ள சப்ளிமெண்ட் மாத்திரையோ இல்லைனா டானிக்கோ நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா எம்டி ஸ்டொமக்கில் தான் இதை குடிக்கணும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடனே இதை சாப்பிடக்கூடாது, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான். சாப்பிட்ற சாப்பாடு ரெண்டு மணி நேரத்தில் டைஜஸ்ட் ஆகும், அதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் வந்து குடிக்கணும் இல்லை சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிட்றது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட சாப்பிடணும். எம்டி ஸ்டொமக்கில் தான் நீங்கள் அயன் சப்ளிமெண்ட்டோ டானிக்கோ குடிக்கணும். அதே மாதிரி இரும்பு சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டாலும் சரி, நான் சொன்ன உணவோடு சேர்த்து சாப்பிடாம தனியாக தான் சாப்பிடணும். இரும்பு சத்து உடம்புக்கு அவ்வளோ தேவை. ஏன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இரும்பு சத்து உடம்புல அவ்வளோ முக்கியமான ஃபங்க்ஷன்லாம் பண்ணுதுங்க. உடம்பு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், நிலையாக இருக்கோம்னாலே அது இரும்பு சத்து தான். ஹீமோக்ளோபின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹீமுங்கிறது அயன் இரும்பு, குளோபின்ங்கிறது பார்த்தீங்கன்னா புரோட்டீன் புரதம். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இதுக்கு காரணம் இதுதான். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா, புரதம் நிறைந்த உணவுகளும் நிறைய சாப்பிட்டா தான் அது இரும்போடு சேர்ந்து ஹீமோக்ளோபினாக உருவாகும். வெறும் இரும்பு சத்து மட்டும் பிரயோஜனம் இல்லைங்க, புரதமும் தேவை. அப்போ இரும்பு சத்தும் புரதமும் உடம்போடு சேரும்போது தான் உங்களுக்கு ஹீமோக்ளோபின் அதிகமாக இருக்கும். அப்போ தான் உடம்பு நல்லா எனர்ஜியாக இருக்கும். சில நேரங்களில் வீட்டில் கீரை வைப்பாங்க இல்லையா, கீரை வந்து இரும்பு சத்து, அது கூட கொஞ்சம் பருப்பு சேர்த்து போட்டு வைப்பாங்க. அப்போ அதுக்கு மீனிங் என்ன, இரும்பு வந்து கீரையில் இருக்குது, பருப்பில் என்ன இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ரெண்டும் சேர்ந்து ஹீமோக்ளோபின். ஈஸியாக நம்ம அந்த காலத்திலேயே சமையல்லேயே நம்ம சரி பண்ணிகிட்டு இருந்தோம். மருந்து மாத்திரைகள்லாம் தேவையில்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே மருந்து மாத்திரைகளில் போயிட்டுருக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறை. அதனால தான் சொல்கிறேன், இதை மனசில் வச்சுக்கோங்க. சொன்ன பாயிண்ட்லாம் மனசில் வச்சுட்டு எதை எதை எப்போ சாப்பிடணுமோ சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக வாழுங்க. முக்கியமான விஷயம் தானே, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.